திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. வள்ளல் மலரடியே போற்றி. திரு அருட்பா புகழ் பரவ, வள்ளல் புகழ் பரவ. நாம் சென்ற பதிவிலே ஆடி காத்துக்கு ஆட கற்று கொடுத்து அமைத்தது யார் என்ற ஒரு பதிவினை பார்த்தோம். அந்த ஆடி காத்து காற்றடிக்கின்றது. ஆடி மாதமானது பலத்த காற்றடிக்கின்றது. அந்த ஆடி காற்றை அந்த ஆடி காற்றை அந்த காற்று இங்கன வேகத்தோடு ஆட வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தது யார்? நம் எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி. சரி, அடுத்த பதிவிலே நாம் இந்த காற்றானது எத்தனை எட்டு வகையாக இருக்கின்றது என்றும், அந்த எட்டு வ எட்டு வகையான காற்றும் என்னென்ன கிலோமீட்டரில் வீசினால் அதனுடைய வேக காற்றினுடைய வேகமானது என்னவாக இருக்கும் என்று காற்றின் வேகம் குணம் எட்டு என்று ஒரு பதிவை பதிவிட்டிருந்தோம். சரி, தற்பொழுது இந்த பதிவிலே அண்டமானது விரிவடைகின்றது என்று நம் இன்றைய விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள். நம் திருவருட்பா எழுதும் காலங்களிலே நம் வள்ளல் பெருமான் இந்த அண்டமானது விரிவடைகிறது என்று தன்னுடைய பதிவிளக்க பாடலிலே, கவிதை பாடலிலே சொல்லியுள்ளார். அண்டம் விரிவடைந்த காரணத்தாலேயே அது எல்லையற்று போயிற்று. அண்டத்தின் விளிம்பு விரியும் வேகம் ஒளியின் வேகத்தை விஞ்சிய கணமே அந்த விளிம்பை அளவிடும் ஆற்றல் நமக்கு இல்லாமல் போயிற்று. எல்லை காண முடியா பொருள் எல்லையற்றது தான் என்று நம் இன்றைய மானிடர்கள் சொல்லுகிறார்கள். அண்டமானது விரிவடைந்த காரணத்தாலேயே அது எல்லையற்று போயிற்றாம். அண்டத்தின் விளிம்பு விரியும் வேகம் ஒளியின் வேகத்தை விஞ்சிய கணமே, ஒளியின் வேகத்தை விட இந்த அண்டமானது விரிந்து செல்லும் வேகம் அதிகமாம். அந்த விளிம்பை அளவிடும் ஆற்றல் நமக்கு இல்லை. அதனுடைய முனை அதனுடைய முனையை முனையான முடிவை அறியும் ஆற்றல் நமக்கு இல்லாமல் போயிற்று. அதனால் எல்லை காண முடியா பொருள் எல்லையற்று தான். இந்த இந்த விரிவை அமைத்தது யார்? இந்த அண்டம் அண்ட விரிவை அமைத்தது யார்? நம்ம இந்த அண்ட விரிவை எல்லாம் வல்ல நம்முடைய அருட்பெருஞ்சோதியே ஒளியே இந்த அண்டத்தை விரிவடைய வைத்துள்ளது. அண்டமெல்லாம் பிண்டமெல்லாம் உயிர்கள் எல்லாம் பொருள்கள் பொருள்கள் ஆன எல்லாம் இடங்கள் எல்லாம் நீக்கமற நிறைந்தே கொண்டையெல்லாம் கொண்டையெல்லாம் கொண்டு கொண்டு மேலும் கொள்வதற்கே இடம் கொடுத்து கொண்டு சலிப்பின்றி கண்டமெல்லாம் கடந்து நின்றே அகமண்டமதாய் அதுவும் கடந்த வெளியாய் அதுவும் கடந்த தனி வெளியாம் ஒன்தகு சிற்றம்பலத்தே எல்லாம் வல்லவராய் ஓங்குகின்ற தனிக்கடவுள் ஒருவருண்டே கண்டீர். சிற்றம்பலத்தே எல்லாம் வல்லவராய் அருட்பெருஞ்சோதியான நம் தனிக்கடவுள் ஒருவருண்டே கண்டீர் என்று கவிதை புனைந்துள்ளார். அண்டமெல்லாம் அண்டமெல்லாம் பிண்டமெல்லாம் உயிர்களான பொருள்கள் ஆன இடங்களெல்லாம் தன் ஒளி மூலம் இடத்தை பூர்த்தி செய்கின்றார். கொண்டையெல்லாம் கொண்டையெல்லாம் கொண்டு கொண்டு மேலும் கொள்வதற்கே இடம் கொடுத்து கொண்டு இந்த மனிதர்கள் பூமியில் எத்தனையோ பொருள்களை உருவாக்குகின்றோம், எத்தனையோ ஆயிரம் கோடி கட்டிடங்களை கட்டுகின்றோம், கட்டிக்கொண்டே இருக்கின்றோம். இந்த பொருள் இந்த பூமியினுடைய எடையும் தாங்கி கொண்டு இந்த அருள் வெளியிலே இந்த அண்டங்களை எல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் இடம் கொடுத்து கொண்டு சலிப்பின்றி கண்டமெல்லாம் கடந்து நின்றே. கண்டம் எல்லாம் கண்டம் நம்மளது நம்முடைய ஏழு கண்டங்கள் இருக்கின்றது. ஆஸ்திரேலிய கண்டம், ஆப்பிரிக்கா கண்டம், ஐரோப்பா கண்டம், ஆசியா கண்டம், வட அமெரிக்கா கண்டம், தென் அமெரிக்கா கண்டம் என்று ஏழு கண்டங்கள் இருக்கின்றது. அந்த கண்டமெல்லாம் கடந்து நின்றே அகண்டமதாய் விரிந்து கொண்டே இந்த அண்டமானது விரிந்து கொண்டே செல்கின்றது. இந்த விரிந்து செல்கின்ற இந்த அண்டத்தை அதை தன்னுடைய ஒளியால் வெளியிடை பகுதியின் விரிவியல் அணி அணி அணைவியல் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. இந்த வெளியிடை பகுதியின் விரிவியல், இந்த வெளி வெளியானது விரிந்து செல்கின்றதல்லவா, இந்த வெளியிடை ப விரிந்து செல்லக்கூடிய பகுதியை அணைவியல் மூலமாக தன் ஒளியின் மூலமாக அணைத்து அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. என்னதான் இந்த வெளியானது விரிவடைந்து கொண்டே சென்றாலும், இந்த வெளியிடை பகுதி விரிந்து கொண்டே சென்றாலும் அதை தன் ஒளியின் மூலமாக அணைத்து இனி மேற்கொண்டு விரியாத வண்ணம் அணைவியல் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி என்று நம் வல்ல எல்லாம் வல்ல நம் அருட்பெருஞ்சோதியினுடைய புகழை பெருமையை கவிதையாக புனைகிறார். இந்த அண்டமானது நமக்கு வெளியில் விரிவடைந்து கொண்டே செல்கின்றது என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதியானவர் தன் ஒளியின் மூலமாகவே விரிவடையச் செய்து வெளியிலே வெளியிலே வெளிப்பகுதியை விரிவடை செய்து அதை தன் ஒளியின் மூலமாக அணைவியல் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி அமைத்து இங்கனம் எல்லா அண்டங்களையும் எல்லா பொருள்களையும் பூமியில் அண்டங்களுக்குள்ளே இருந்தாலும் அவைகளை எல்லாம் தாங்கிக் கொண்டு சலிப்பின்றி இடம் கொடுத்து கொண்டு மேற்கொண்டு விரிவடைந்து அனைத்து விரிவடைந்து அணைத்து கொண்டு எல்லா உயிர்களையும் காக்கின்றது. நம் எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதியினுடைய புகழை பேசுவோம் பேசுவோம் பேசிக்கொண்டே இருக்கலாம் இருக்கலாம் என்று தோன்றுகிறது. அத்தனை இருக்கின்றது. திருவருட்பா எழுதும் காலங்களிலே இந்த அண்டத்தினுடைய விரிவை சொல்லிவிட்டார். தற்பொழுது மானிடர் மானிடர்கள்தான் அண்டமானது விரிவடைந்து செல்கின்றது என்று கூறுகின்றார்கள். திருவருட்பா எழுதும் காலங்களிலே நம் வள்ளல் பெருமான் இந்த அண்டமானது விரிவடைகிறது என்றும் என்றும் எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதியே இதை விரிவடைய செய்கின்றார் என்றும் நமது திருவருட்பாவிலே கூறியுள்ளார். நம் திருவருட்பா அனைத்தும் அறிவியல் பொக்கிஷம், அன்றாட நிகழ்வுகள் எல்லாம் வல்ல ஒளியே ஜோதியே நம்முடைய அருட் நம்முடைய தெய்வம் என்று குறிப்பிடுகிறார். நம்ம எல்லாம் நாம் எல்லாரும் இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த பேரும் பெரும் புகழ் வாய்ந்த நம் அருட்பெரும் ஜோதியை போற்றி புகழ்வோம். எல்லோரும் ஒளியை சிந்திப்போம். மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வோம். அருட்பெருஞ்சோதியை போற்றி புகழ்வதே நம்முடைய பெரும் நோக்கமாக கொண்டு அருள்வெளியில் அனைத்தும் நடத்துகின்ற நம் இறைவனை போற்றி புகழ்வோம். இயற்கையே உண்மையாய், இயற்கையே வடிவாய், இயற்கையே இன்பமாய், இயற்கையே அறிவாய் இருக்கின்ற நம் இறைவனான எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதியை போற்றி புகழ்வோம். வள்ளல் மலரடியே போற்றி திரு அருட்பாவின் புகழை உலகமெங்கும் பரவச் செய்வோம். அதில் உள்ள உண்மை அறிவியல் விஷயங்களை எடுத்து உலக மக்களுக்கு சொல்லுவோம். நம்மளையெல்லாம் ஆள்வது ஒளியே ஒளியே ஒளியே, நம்முடைய தெய்வம் எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதியே என்று புகழ்வோம்.